அலெக்சாண்டர் கிரகாம் பெல் தொலைத்தொடர்பு வரலாற்றின் முன்னோடி. புறாவை தூது அனுப்பியதில் இருந்து தபால் போக்குவரத்து வரை பலவிதமான தொடர்பு சாதனங்கள் இருந்தாலும் தொலைபேசிகள் விரைவான தகவல் பரிமாற்றத்திற்கு வழிவகுத்தவை. இந்த பெரும் கண்டுபிடிப்புக்கான காப்புரிமை கிடைத்த தினத்தில் மார்ச் 7 அதை உருவாக்குனர் அலெக்சாண்டர் கிரகாம் பெல். அவரை பற்றி பார்ப்போமா? அலெக்சாண்டர் கிரகாம் பெல் ஸ்காட்லாந்து உள்ள எடின்பர்கில் 1847ஆம் ஆண்டு மார்ச் 3ஆம் தேதி பிறந்தார். 8 வயதிலேயே கிரகாம் பெல் நன்றாக பியானோ வாசிப்பதில் வல்லுவராக திகழ்ந்தார். இவருக்கு 10 வயதான போது பள்ளி செல்ல விருப்பமின்றி இருந்தார். லத்தீன், கிரேக்க மொழிகளை படிப்பதை விட பியானோ வாசிப்பதில் ஒலி அலைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் தனது நேரத்தை பயன்படுத்தினார். பேச்சை மின் ஒலியாக மாற்றும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்த போது காது கேளாத பெண்ணை விரும்பி திருமணம் செய்து கொண்டார். கிரகாம்பெல் குடும்பம் கனடாவிற்கு குடிபெயர்ந்தது. பாஸ்டன் நகரத்தில் வசித்தபோது காது கேளாதோர் பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி தருவதற்காக பெல் ஒரு பள்ளிக்கூடத்தை ஏற்படுத்தினார். அதில் பேச்சுமுறை பற்றி அடிப்படைகளை கற்பித்தார். அவரது ஆய்வு முறை அறிவாற்றல் எங்கும் பரவியதால் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக பணிவாய்ப்பு பெற்றார். பியானோவில் ஒலி எழுப்பி மின்சாரம் மூலமாக அந்த இசையை ஒரு குறிப்பிட்ட தொலைவுக்கு அனுப்பினார் கிரகாம்பெல். தந்தி முறையில் வெறும் ஒலிகள் மட்டுமே அனுப்பப்பட்டன. பேச்சுகளையும் அந்த முறையில் அனுப்பலாமே கிரகாமுக்கு 18 வயதிலேயே தோன்றியது. அதனால் அந்த முயற்சியில் ஈடுபட்டார். 1875ஆம் ஆண்டில் இந்த முயற்சிகள் ஓரளவு வெற்றி பெற்றன. முதலில் தெளிவில்லாத பேச்சொலிகளை அனுப்ப முடிந்தது. 1876ஆம் ஆண்டு உலகின் முதல் தொலைபேசியில் இருந்து பெல் அவருடைய உதவியாளர் வாட்சன் என்பவரிடம் பேசினார். அவர் முதலில் தொலைபேசியில் பேசிய சொற்றொடர் "வாட்சன், இங்கே வாருங்கள், உங்களை காண வேண்டும்" என்பதுதான். இந்த சொற்களை வாட்சனால் தெளிவாக கேட்க முடிந்தது. ஆனால் பெல் கண்டுபிடித்த தொலைபேசியை பற்றி யாரும் அக்கறை கொள்ளவில்லை. அதனால் அவர் மிகவும் சோர்வடைந்தார். பிலடெல்பியாவில் நடைபெற்ற ஒரு கண்காட்சியில் தனது தொலைபேசியை பார்வையை வைத்தார். அங்கு வந்த பிரேசில் நாட்டு மன்னர் அதை வியப்போடு எடுத்து பயன்படுத்தி பின்னர் தான் தொலைபேசியின் பெருமையை உலகெங்கும் பரவியது. அமெரிக்காவில் உள்ள தனது மாமனாரின் உதவியுடன் 1876ஆம் ஆண்டு மார்ச் 7ஆம் தேதி தொலைபேசிக்கான காப்புரிமையை பெற்றார். இன்று நாம் மிகவும் எளிதாக பயன்படுத்தும் தொலைபேசிக்கு பின்னால் ஒரு பெரும் உழைப்பும் பல நாள் முயற்சியும் மறைந்து இருக்கிறது.